இன்றைக்கு நம்மளோட குடும்பங்களில் இஸ்லாம் என்கிற ஒன்று ரொம்ப தள்ளி போயிட்டு, இஸ்லாமிய வீடு ஒன்று இல்லை, குடும்பங்களில் இஸ்லாமிய தொடர்பாடல் இல்லை. அப்ப அப்படி இல்லாத இடங்களில் நாங்கள் இஸ்லாத்தோட வாழ இயலாது, கஷ்டமாகுது. ஒரு இஸ்லாமிய குடும்பம் எப்படி இருக்கணும் அப்படின்னு நாங்கள் பார்த்தால், முதல்ல ஒரு இஸ்லாமிய வீடு ஒரு மாப்பிள்ளோட வீடாக இருக்கணும். அது ரெண்டாவது, அந்த வீட்டில் அஜ்னபி மஹரமி பேணப்படணும். அதான் ரொம்ப முக்கியம். ஒரு வீட்டில் அஜ்னபி மஹரமி பேணப்படணும். அஜ்னபி மஹரமி என்றால் என்ன? பார்ப்பதற்கு அனுமதியான ஆண்கள், பார்ப்பதற்கு அனுமதி அற்ற ஆண்கள், அந்த வித்தியாசம் இருக்கணும். சின்னதாக இருந்தாலும் அதுல ஒரு திரை, பெண்கள் பகுதி ஆண்கள் பகுதி, இவங்க வந்தா இதுக்குள்ளதான் இருக்கிறது அப்படின்னு சொல்லி. சில வீடுகளை கட்டி வச்சிருப்பாங்க. ஃபேஷன் எப்படி என்றால், முன்னுக்கு ஹோல்ல வந்து இருக்கிற ஆளுக்கு கிச்சனுக்குள்ள இருக்கிற பொம்பளையே பார்க்குற மாதிரி தான் இருக்கும். அங்கே ஒரு கண்ணாடியால் இடையில ஒரு சோபா செட் ஒன்றை வச்சு பிங்கா நடிப்பிருக்காங்க, அதுக்குள்ளால கிச்சனுக்குள்ளே இருக்கிற பிள்ளைய பார்க்கலாம். அல்லது அந்த இன்னொரு ரூமுக்குள்ளே போய் குரோஸ் பண்ணுறதெல்லாம் அந்த ஹோலுக்குள்ளால தான் இருக்கும். அப்படி இல்லை, மறைச்சி வச்சாலும் அந்த வீட்டில் பெண்கள் வந்து அவங்க தான் டீயை கொண்டாந்து முன்னுக்கு வச்சு எடுங்க, சாப்பிடுங்க, நல்லா எடுங்க, இன்னும் கொஞ்சம் எடுங்க எடுங்க என்று சொல்லி கவனிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அப்போ ஒரு ஆம்பளைய அந்த வீட்டில் உள்ள பெண்கள் வந்து கவனிக்கிறாங்க. அப்போ இப்படி தனித்து இருக்கிறது, அவங்க கலந்து இருக்கிறது, ஒண்டா சாப்பிட்றது, இது வந்து முதல்ல பிழை. ஒரு ஒரு வீட்டில் அஜ்னபி மஹரமி உறவு பேணப்படணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ஒரு ஆணும் பெண்ணும் தனித்திருந்தால் மூன்றாவது ஷைத்தான். ஒரு ஆணும் பெண்ணும் தனித்திருந்தால் மூன்றாவது ஷைத்தான் என்று சொல்றாங்க, கூடாது என்று சொல்றாங்க. அதே மாதிரி இன்னொரு ஹதீஸ்ல வருது, ஓ ஐயாக்கும் துஹூல அல நிசான்றான். பெண்களிடத்துல நீங்க தனியே போய் இருக்கிறத நான் உங்களுக்கு எச்சரிக்கிறேன்ங்கிறாங்க. பெண்களிடத்துல நீங்க தனியே போய் இருக்கிறத நான் உங்களுக்கு எச்சரிக்கிறேன் என்று சஹாபாக்களுக்கு சொல்றாங்க. அப்போ ஒரு நபி தோழர் கேட்கிறாங்க, அல் ஹமுவியா ரசூலல்லாஹ், மச்சினன்ற விஷயம் என்னன்னு கேட்கிறாங்க. மச்சினன் மாப்பிள்ளோட தம்பி. ஏன்னா அந்த பெண்ணை எடுத்துக்கிட்டு போய் மாப்பிள்ளை தானே வீட்டை வச்சிருப்பார். அவரை வீட்டை வச்சவங்கள அங்கதான் அவரை உம்மா பாப்பா இருப்பாங்க. அப்போ அவன் தம்பி அங்கே வருவான். அப்போ கூடுதலாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னென்றால், இந்த மச்சினனை தமிழில் சொல்லுவாங்க குழந்தனார் என்று. மச்சினனுக்கு சரியான தமிழ் என்னன்னா, நம்மட ஊரில் மச்சினன் என்றாலும் சரியான தமிழில் மச்சினனை சொல்கிற குழந்தனார் என்றுதான் சொல்கிறோம். குழந்தனார் என்றா என்ன? பிள்ளை. காக்கா காக்கா ஒண்டிக்கு அன்னிக்கு புருஷன்ற தம்பி பிள்ளை மாதிரி. குழந்தை அவட குழந்தைய குழந்தைங்கிற இந்த குழந்தைய குழந்தை நார் என்று சொல்றது. அப்படித்தான் அந்த மச்சினன் உறவு வந்து. அப்ப நாங்க உறவை மாத்தினதுக்கு அது அப்படியே நீடிச்சிருக்குமா? நீடிச்சிருக்காது. அப்ப அன்னரமே சஹாபாக்கள் கேட்கிறாங்க, என்னண்டா பெரும்பாலும் ஒரு பெண் தனித்திருக்கிறதுக்கு சந்தர்ப்பம் கூடிய ஒரு உறவு இந்த மச்சினன் உறவு. புருஷன் நானா தம்பி, புருஷன் நானாமார், புருஷன் தம்பிமார். இவங்க என்ன செய்யுது, காக்கா வண்டியை கூட்டிகிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போறது, கொழும்பு கொண்டு போறது, என்ன அங்கே இங்கே ப்ரோக்ராமுக்கு ஏற்றிட்டு போகிறது, வாகனத்தில் போகிறது, ஸ்கூ இப்படி அவங்க கூட்டிகிட்டு போவாங்க. வீட்டில் தனியாக இருப்பாங்க, அவங்க வந்து அங்கே சாப்பிட்டுட்டு போவாங்க, தனிச்சிருக்கிறது. அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்குறாங்க, அல் ஹமு யா ரசூலல்லாஹ். அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, அல் ஹமு அல் மௌத்துன்னாங்க. மச்சினா மையதாண்டாங்க. மவுத்து நம்ம சொல்லணும் செத்த இனி அது ஆக மோசம்ன்றதுக்கு அந்த வார்த்தை அல் ஹமு அல் மவுத் என்ன, மச்சினா முடிஞ்சு செத்துட்டா இனி என்ன. ஆக தள்ளி வைக்க வேண்டிய ஒரு உறவு. அதனால அவங்க குடும்பத்தில் கோவிக்காங்க, சண்டை பிடிக்காங்கண்டா அதுக்காக நாம சண்டை பிடிப்போம். இது மார்க்கம், இது மார்க்கம். மச்சினன் வீட்டை வாரார், அவர் இல்லை, அவர் இல்லைன்னா அவர் இல்லை என்று சத்தம் தான் போகும், கதவு திறக்கிறல்ல. சொந்த மச்சினன் நான் வந்து என்ன கூப்பிடல, சேத்தனி தரல, என்னடியாண்டா அப்ப இப்படி சண்டை பிடிச்சா நீ நீ அறவை வர தேவையில்லை போ. இப்படி ஒரு குடும்பத்தோட பாசமா இருக்க வேண்டிய அவசியம். மார்க்கத்தை மீறி ஒரு குடும்பத்தோட வாழணுமா? மார்க்க சட்டங்களை மீறி அப்படி தேவையில்லை. அப்ப நாங்க அப்படி ஸ்ட்ரிக்டா நாங்க இருந்துட்டோம்டா உண்மையிலேயே சண்டையும் பெறாது. நாங்க அப்படி ஸ்ட்ரிக்டா இருந்துட்டோம்டா அங்க சண்டையும் பெறா. மச்சினனு தெரியும் தம்பி எப்படிப்பட்டவன், மச்சினனு தெரியும் நம்மட நானா எப்படிப்பட்டவர், நம்மட நானாட வைஃப் எப்படிப்பட்டவன்னு தெரியும் அவனுக்கு. அவன் அப்ப போன உடனே அவன் எப்படி கேட்பான்டா, காக்கா இருக்காரா தம்பி இருக்காரான்னு தான் கேட்பான். ஏண்டா அவனுக்கு தேவைதான். காக்கா வண்டி ஒரு நாளும் வந்து காய்ச்சி, காக்கா இருந்தாலும் அவன் வந்து காய்ச்சி இருக்க மாட்டான். காக்கா இருக்காரா, காக்கா இல்லை தம்பி, அவ்வளோதான். ரெண்டாவது கதை மரா சோமாரிக்கல எம்மா இல்லாமல் என்ன செய்கிறாங்க, என்ன செய்றிய, முகம் ஏன் இப்படி வாடி போச்சுன்னு சொன்னா மரா முடிஞ்சு, அவ்வளோதான். இப்படி கதைக்க போனால் முடிஞ்சு. அப்போ ஒரு ஒரு முக்கியமான ஒரு விஷயம், ஒரு வீட்டில் அஜ்னபி மஹரமி உறவு பேணப்படலாட்டி அங்கே இஸ்லாம் இல்லை, முடிஞ்சு. சில வீடுகளை எப்படின்னா இந்த மகன்ற கூட்டாளிமார், தம்பிமார கூட்டாளிமார், புருஷன்ற கூட்டாளிமார் எல்லாம் நேர கிச்சனுக்கே வந்து சிலர் ஓடி வந்து கண்ணை பத்திக்கிட்டு மதிங்க பார்ப்போம், மதிச்சு விளையாடும், முடிஞ்சு. விளங்கிட்டா? பக்கத்துல வந்து நின்று சோமாரிக்கையில் அனுப்பான். வீட்டுக்குள்ள நுழையிற அதபு தெரியல நம்ம சமூகத்துக்கு. நாம் ஒரு நாளைக்கு பிடிச்சி களைச்சி விடணும், வெளியே போ, என்ன நீ ஆறா இருந்தாலும் ஒன்றும் இல்லை, எப்படி த இப்படி ஒரு நாளைக்கு களைக்காட்டி இன்னொரு நாளைக்கு வந்துட்டு அனுப்பார், தயவு செஞ்சு வெளியில நில்லுங்க, சலான் சொல்லிட்டு வாங்க. இது நேரம் வீட்டை வந்து பாத்ரூமுக்கு உடுப்பு கழினே பக்கத்துல வந்து என்ன சோமாரிக்கையிலா எங்க அவர் என்று கேட்கணும். இது ஒரு அதபில்லை. அப்ப அப்படி ஆட்கள் வராங்கன்னா முதல் முதல் கதவை பூட்டி வைக்கணும். நம்மளோட வீட்டில் அப்படி நடக்கணும்னா நாம பேணுதல் ஆகணும், நாம கதவை பூட்டி வைக்கணும். அல்லது நம்முடைய வீட்டை வாராக்களுக்கு ஒரு அதவு தெரியணும். நம்முடைய வீட்டை அப்படி வரக்கூடிய சூழல் இல்லை. ஒரு நாளைக்கு உருக்கி பார்த்தா முகத்துல பாஞ்சா அதுக்குத்தான் சண்டை பிடிக்கணும். சும்மா தேவையில்லாததுக்கெல்லாம் சண்டை பிடிச்சிட்டு இருக்கோம் நாம. ஒரு அஜ்னபி மஹரமி உறவு பேணப்படணும். உண்டா எல்லாரும் சாப்பிட்றது. ஆண்களுக்கு ஒரு சாணம் கொடுத்தா ஆண்கள் சாப்பிடுங்க, நாங்க இங்கே சாப்பிடுவோம். அப்ப இந்த அஜ்னபி மஹரமி உறவு கட்டாயம் பேணப்படணும். அது ஒரு வீட்டில் பேணப்பட்டுட்டுன்னு சொன்னால் அங்க மார்க்கம் இருக்குது. ஒரு மார்க்கம் உள்ள ஒரு சூழல் ஒன்று அங்கே என்ன செய்யுது, உருவாக்கப்படுது. அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கு. அது ரொம்ப கவனிக்க வேண்டியது.